மன்னார் காட்டாஸ்பத்திரி கிராமத்தைச் சேர்ந்த போதைப்பொருள் வர்த்தகர் ஷாஜஹான் தலைமையிலான குழுவினரால் சீரழியும் கிராம மக்கள், பேசாலை தலைமன்னார் போலீசாரும் உடந்தை. மன்னார் பேசாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காட்டாஸ்பத்திரி கிராமத்தில் போதைப்பொருள் வியாபாரிகளின் செயற்பாடுகள் நாளடைவில் அதிகரித்து வருகின்ற நிலையில் பேசாலை போலீசார் தொடர்ந்தும் போதைப்பொருள் மாபியாக்களுக்கு ஆதரவு வழங்கி வருவதாக பிரதேச மக்கள் எமது செய்தி சேவைக்கு தெரிவித்துள்ளனர். காட்டாஸ்பத்திரி கிராமத்தைச் சேர்ந்த முகமது ஷாஜகான் தலைமையிலான போதைப்பொருள் மாபியாக்களின் போதைப்பொருள் விற்பனை மற்றும் அச்சுறுத்தல்கள் நாளாந்தம் அதிகரித்து காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக வங்காலைப்பாடு, காட்டாஸ்பத்திரி, பேசாலை, நடுக்குடா மற்றும் தலைமன்னார் போன்ற பகுதிகளில் இவர்களின் அட்டகாசம் தொடர்கின்ற போதும் பேசாலை மற்றும் தலைமன்னார் போலீசார் குறித்த போதைப்பொருள் மாபியாக்களுக்கு ஆதரவாக செயல்படுவதோடு அவர்கள் தொடர்பாக பேசாலை மற்றும் தலைமன்னார் போலீஸ் நிலையங்களில் மேற்கொள்ளப்படுகின்ற முறைப்பாடுகளுக்கு எவ்வித நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படுவதில்லை என பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் காட்டாஸ்பத்திரி கிராமத்து இளவயதினர், பாடசாலை மாணவர்கள் என அனைவரிடமும் குறித்த ஷாஜகான் தலைமையிலான போதைப்பொருள் மாஃபியாக்கள் சிறு சிறு போதைப்பொருள் பொட்டலங்களை வழங்கி விற்பனையில் ஈடுபட்டு வருவதாகவும் ஷாஜகான் என்கின்ற போதைப்பொருள் வியாபாரி காட்டாஸ்பத்திரி கிராமத்தில் உள்ள வறிய மற்றும் கணவனை இழந்த பெண்களிடம் பாலியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் விசனம் தெரிவித்துள்ளனர். எனினும் குறித்த போதைப்பொருள் வியாபாரி தலைநிமிர்ந்து நிற்க பேசாலை மற்றும் தலைமன்னார் போலீசாரின் ஆதரவு நாளாந்தம் கிடைப்பதாகவும் தெரிவித்த பாதிக்கப்பட்ட மக்கள் குறித்த போதைப்பொருள் வியாபாரிக்கு மன்னாரைச் சேர்ந்த ஒரு சில சட்டவாதிகளும் பணத்தை பெற்றுக்கொண்டு ஆதரவு வழங்கி வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். ஷாஜஹான் எனப்படும் மன்னார் காட்டாஸ்பத்திரி கிராமத்தைச் சேர்ந்த குறித்த போதைப்பொருள் வர்த்தகருடன் மன்னாரைச் சேர்ந்த ஒரு சில சட்டவாதிகள், போலீசார், அரசியல் சார்வோர் உள்ளிட்ட பலர் தொலைபேசியில் உரையாடிய பல்வேறு உரையாடல்கள் எமது செய்திச் சேவைக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த நிலையில் மன்னார் காட்டாஸ்பத்திரி கிராமத்தைச் சேர்ந்த ஷாஜஹான் என்கின்ற குறித்த போதைப்பொருள் மாஃபியா அதே பகுதியைச் சேர்ந்த சஜி என்ற போதைப்பொருள் வியாபாரியோடு போதைப்பொருள் வியாபாரம் தொடர்பாக கதைக்கின்ற குரல் பதிவு வெளியாகி அதை வெளியிடுகின்றோம். மேலும் மன்னாரைச் சேர்ந்த ஒரு சில சட்டவாதிகள் மற்றும் போலீசார் குறித்த போதைப்பொருள் மாஃபியாவுடன் கதைத்த குரல் பதிவுகளை எமது செய்திச் சேவை வெளியிட உள்ளது. எனவே மன்னார் மக்களின் நலனை கருத்தில் கொண்டு போலீஸ் மா அதிபர் துரித நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதே எமது நோக்கம்.
ஹலோ.
ஓ, என்னடா?
கைச்சங்க அவனோட நீங்க கோல் எடுக்கிறதால சொல்லணும்னு கோவிச்சு கொள்ளக்கூடாது. வேலையா இருந்தா தான் சார் வச்சுட்டு போனேன்.
சரி சரி, அதான் நானும் உடனே அடிக்கல.
கதைச்சேன். 3 ரவுண்டு போடுறானா, 4 மணிக்கு போடுவானா.
4 மணிக்கு.
ஓ, 3 ரவுண்டு போடுறேன்னு சொன்னான்.
ம், சரி.
சரி காக்கா.
மாமாட்ட ஒரு 2 ரூபா ஒன்று கேட்டா.
மாமாட்ட கேட்க தான் வேணும், விட்டுட்டே இருக்கு. நான் ஏண்டா இவெல்லாம் நான் தருவாருன்னு பார்த்துட்டு இருந்தோம்.
ஓ.
கேட்க தான் போறேன். இது என்ன காக்கா, நம்ம கொடுத்த சாமான் நம்ம கேட்காம வேற யாரு கேட்கறது?
ஆ.
ஓவர் டயர் கொடுத்தா என்ன செய்ய போறாங்க அவங்கள எங்களை? நான் இப்ப
இல்ல, என்னடா இப்படித்தானே நம்ம பாருங்க, சும்மா சாதாரண ஒரு 5 ரூபா 6 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
ஓ.
கொடுத்த இது இவ்வளவு நாள்னு சொன்னா அப்ப அது அர்த்தம் இல்லை.
இப்ப நான் உங்களை இப்படி கொடுக்க சொன்னது என்ன காரணம்ன்றா செக்கிங்.
சரி, அது சரி, அது சரி. ஓ.
இப்ப நம்ம திரும்பி கொடுக்கணும் வியாபாரின்னு சொல்லி போட்டு இப்போ அரை கிலோ கொடுத்தா சுஜோசி பாருங்களேன்.
அதானே.
இப்போ ஒரு காய்க்கு சொல்றேன், இப்போ நான் அதுக்காக தான் காக்கா சொன்னேன் செக்கிங் பண்றது.
ஓ.
இப்போ நம்ம இந்தியாவில் ஒரு காய்க்கு பெட்டி வந்துட்டுன்னு வைங்களேன், பெட்டி கொடுக்கணும்.
ஓ.
அப்ப இவர் நம்ம வியாபாரின்னு சொல்லி இவர்கிட்ட கொடுத்துட்டு நம்ம நைட்டு இது இருக்கிறதுல அப்புறம் நான் சொல்றேன்.
அது சரி.
இதுலயே பார்த்தாச்சு நான் இவர் இதை.
இல்ல இல்ல, பெட்டி விஷயங்கள்லாம் சரி வராது. பெரிய அமௌண்ட் தொழில் சரி வராது.
அதுக்கு தான் நான் உங்களை செக்கிங் பண்றது தான் செஞ்சாங்க அக்கா.
ஏன்னு சொன்னா அது நான் என்ன சொல்றேன்னா, அது வந்து இவங்களோட ரொட்டேஷனுக்கு போகுது நம்மட.
ஓ.
அவங்க ரொட்டேஷன்ல போட்டுட்டு நமக்கு தார டைம்ல அப்படி போடுறாங்க.
இல்ல இல்ல, நான் சொல்றேன்டா அதே மாதிரி கொடுத்து வேலை இல்லைன்னு நான் சொல்றேன்.
ஆ.
அதுக்கு தாங்க செக்கிங்.
நம்மளோட தொழிலை நம்ம இழந்துருவோம். நம்மளோட தொழிலை நம்ம இழந்துருவோம்.
உண்மை கதை. நாளைக்கு ஆனந்தர போறது இல்லை, ஆனந்த செய்ய போறதும் இல்லை.
அதான் அதான்.
நம்ம தான் நமக்கு செய்யணும்.
சரி சரி.
பாப்போம், நான் கேட்குறேன், இந்த அலுவலை முடிச்சுட்டு கேட்குறேங்க.
சரி, அலுவலை முடிச்சுட்டு ஒரு 2 ரூபா ஒன்று கேளுங்க. அப்ப அதுல ஒரு 3 ரூபா இருந்தாலும் 5 ரூபா. சரி, நீங்க ரெடி பண்ணுங்க.
சரி கேட்குறேன்.
சரி சரி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran.com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.